ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாச்ச குரு சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சுக்கிர கிரகத்தோட உச்ச பலன்கள் கடகராசி மற்றும் கடக லக்னத்திற்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது, எதிர்வரக்கூடிய இந்த ஒரு மாத நாட்கள் இந்த உச்ச பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது. கடகராசி மற்றும் கடக லக்னத்தை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் 4ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதி ஆகிறார். இந்த கிரகம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கும் லக்னத்துக்கும் 9ஆம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகமாக இருக்கு. இது என்ன மாதிரி பலன் தரப்போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கடகராசி மற்றும் கடக லக்னத்தை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் இங்க மூலத்திரிகோணம் பலம் பெறுகிறாரு, குரு பகவான் இங்க உச்ச பலம் அடைகிறாரு, அதே போல செவ்வாய் பகவான் இங்க நீச்ச பலம் அடைகிறாரு. பொதுவாக கடகராசி பொறுத்தவரையும் நிறைய சொல்லிட்டே போகலாம். தாய் அன்பு ரொம்ப அதிகம். எந்த ஒரு விஷயத்தையுமே அலசி யோசிச்சு ஆராய்ஞ்சு முடிவெடுப்பாங்க. டக்குன்னு முடிவெடுப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா எடுக்கவே மாட்டாங்க. அதே போல குடும்பம் சார்ந்த விஷயத்துல விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இவங்கள மாதிரி யாருக்குமே வராது. அந்த அளவுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை. சின்ன வயதிலிருந்தே நான் கஷ்டப்பட்டு வளர்ந்தேன். ஏன்னா கடகம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதா, காலபுருஷனுக்கு 6, 8, 12வது நட்சத்திரம் அங்க இருக்கிறதுனால அங்க எந்த கிரகம் இருந்தாலுமே சின்ன வயதுல இருந்து கஷ்டப்பட்டு வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. அங்க சூரியன் இருக்கும் பட்சத்துல தந்தையோ தகப்பனாரோ அதே போல வந்து முன்னோர்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை விளக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா விளக்கும். அந்த மாதிரி கடகத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சந்திரன் இருந்தாலுமே சரி, ஜாதகருடைய தாயாரா இருக்கட்டும் மாமியாரா இருக்கட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்திருக்காங்க. நிறைய வந்து வாழ்க்கையில போராடி ஜெயிச்சவங்களை குறிக்கக்கூடிய ராசியான்னு கேட்டீங்கன்னா ராசி. பொதுவாக இது அரசியலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசி. சிம்மம் எப்படி வந்து பாத்தீங்கன்னா அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்டதுக்கு இருக்கோ அதே மாதிரி கடகத்துக்கு துளியும் குறைச்சல் இல்லை சிம்மம். நிறைய கனவு கற்பனைகள் ஆசைகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. அதெல்லாமே குடும்பத்துக்காகவே அர்ப்பணிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு முயற்சி போடுவாங்களான்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு குடும்பம் வருது வருமானம்னா குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அந்த வருமானத்தை வந்து பாத்தீங்கன்னா பின்னோக்கி பார்க்கக்கூடிய மனப்பான்மை கடகத்துக்கு ரொம்ப அதிகம். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து இது சரி இது தப்புன்னு யாரு சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்க. தானா ஒரு முடிவெடுத்து அதன் மூலியமாக செயல்படுவாங்களே தவிர தனித்துவம் அப்படிங்கிறது கடகத்துக்கு எப்பொழுதுமே அதிகம். அதே போல ஒருத்தர்கிட்ட சொன்னதை தன்னுடைய குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா கட்டி காக்கக்கூடிய தூண்கள்னு சொல்லலாம். ஒருத்தர் விஷயத்துல வந்து நம்ம தெரிய வர்றதை மற்றவங்களுக்கு சொல்லும் போது குடும்பத்துல பிரச்சனையாகிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே மூடி மறைச்சிருவாங்களான்னு கேட்டீங்க, தனக்குள்ள 1000 கஷ்டத்தை வச்சுட்டு சந்தோஷமா இருக்கக்கூடிய நபர்கள் கடகராசி. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலுமே தனக்குள்ள வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ராசின்னு கேட்டீங்கன்னாலும் இதே ராசி தான். அந்த மாதிரி இந்த ராசியை சொல்லிட்டே போகலாம். ராசிக்கு இப்போ அஷ்டமத்துல சனி பகவான் நல்லா போட்டு இவங்க மனசை பாடா படுத்துறாரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பாடா படுத்துறாரு. எப்பவுமே இந்த மாதிரி ஏழரை சனி அஷ்டம சனி காலத்துலதான் வந்து நம்மளுடைய கர்மா விலகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய தீமைகள், முன் செய்யக்கூடிய தீமைகள் அல்லது இதுக்கு முன்னாடி தசாபுத்தி நடக்கக்கூடிய தீமைகள் எல்லாமே இந்த கர்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். அப்ப இந்த ஏழரை சனி காலத்துல நம்ம முழுக்க முழுக்க நம்ம கர்மாவை கழிச்சிருவோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கர்மாவை கழிச்சிருவோம். முதல்ல சனி பகவான் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல மறையறனால வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இது கடுமையான மன உளைச்சல்களை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுக்கும். சிவனேன்னு நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மாசமானா ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டு சம்பளமா வந்துடுது, அதை வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா தவறான நபர்கள் என் கூட வந்தாங்க, அவங்க கூட போய் நான் வந்து பாத்தீங்கன்னா தொழில் பண்ணலாம், தொழில் செய்யலாம், உனக்கு சொல்லி சொல்லி கொடுக்குறேன். அதுவுமே குடும்ப நபர்களும் தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வருவாங்க. தவறான நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தப்பட்ட போர்வைகள்ல வந்துருவாங்க. இது பண்ணி நீ வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். ஒரு குறிப்பிட்ட வயசு, ஒரு 25ல இருந்து 30 வயசு பையன் நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பையனை கூட்டிட்டு போய் ஒரு தொழில் பண்ணி கொடுக்குறோம் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் இருக்கிற நம்மளோட சொத்தை வந்து பாத்தீங்கன்னா அடமான வைத்து அதன் மூலியமாக தொழிலை உருவாக்கி கிட்டத்தட்ட ஒரு நடு நிலைமையில தொழிலை வந்து ஓடுற நிலைமையில இல்லாம இறங்குற நிலைமையில இல்லாம நடு நிலைமையில விட்டுட்டு வந்துருவாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா விட்டுட்டு வந்திருப்பாங்க. அதனால திருப்பி அந்த வேலைக்கும் போக முடியாம அந்த தொழிலுக்கும் போக முடியாம மன உளைச்சல்கள் கடுமையா இருக்குதா, இப்படி இன்னொருத்தரை நம்பி ஏமாறக்கூடிய சுச்சுவேஷன்லாம் வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏமாந்துருக்கும். அதான் வந்து வேலையில தொழிலே அடிக்காத நபர்களே இல்லை. பிறந்த கால ஜாதகத்துல சனி பகவான் எவ்வளவுதான் நன்மை செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலுமே இன்னைக்கு கோச்சாரத்துல இப்படி இருக்கிறதுனால நிச்சயமா மன உளைச்சல்கள், அதே போல எந்த விஷயத்தை நாம் நல்லா இருந்தேன், மன ரீதியா நல்லா இருந்தேன், ஏன் வந்து எனக்கு இந்த மாதிரி ஆயிருச்சு, ஏன் இப்படி ஒரு தவறான முடிவு எடுத்தேன், நான் ஏன் வாழ்க்கையில இந்த மாதிரி 2-3 சந்தர்ப்பம் வந்துச்சு, நான் எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டேன், அந்த மாதிரி எந்த ஒரு தவறான முடிவும் சந்தர்ப்பத்தை மிஸ் பண்றது எல்லாமே இந்த ஏழரை சனியோட காலத்துலயான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த காலத்துலதான். அதனாலதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனியில புதுசா வேலை தொடங்குறதுக்கு நிறைய பேர் ஆர்வம் காமிப்பாங்க, பிசினஸ் தொடங்குறதுக்கு அதிக ஆர்வம் காமிப்பாங்க. இந்த நேரம் தான் மனசுல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது பண்ணி ஜெயிச்சிடணும், எத்தனை நாளைக்கு நம்ம வேலைக்கே போயிட்டு இருக்கிறது, எத்தனை நாளைக்கு இதே சம்பளத்தை இருக்குது, மத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா சம்பாரிச்சு நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற பேராசைகள் தூண்டப்படுமா, இல்ல சராசரியான ஆசைகள் அதிகரிக்கப்படுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த காலத்துலதான் அதிகரிக்கப்படும். அதனாலதான் நம்ம ஏழரை சனி காலத்துல பொதுவா வந்து நீங்க எடுக்கக்கூடிய முடிவு எல்லாமே ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி கேட்டுட்டு அதுக்கப்புறம் முடிவெடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு முழுக்க முழுக்க காரணமே இதுதான். இந்த ராசியை பொறுத்தவரையும் இப்போ சனி பகவான் கொஞ்சம் தீமை செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலுமே மற்ற கிரகங்கள் சொல்லக்கூடிய ராகுக்கு ஏதோ ஒரு நல்ல இடத்துல இருக்காங்க. அதே போல குரு பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துக்கு செல்ல போறாரு. இந்த மே மாதம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஏழரை சனி தாக்கத்துல இருந்து அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி கொண்டு போற அளவுக்கு தான் கடகராசி மற்றும் கடக லக்னம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? இந்த ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா 9ல உச்சம் பெறக்கூடிய கிரகம். அப்ப முதல்ல வந்து ஆதரவு ஸ்தானம் பலம் பெறுது. 9ஆம் இடத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலுமே அதன் சார்ந்த ஆதரவு நமக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். முதல்ல வந்து உங்களுடைய மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மனைவிக்கு ஒரு வந்து பாத்தீங்கன்னா நிறையா சொத்து கிடக்குது, இந்த சொத்தை திருப்பி எங்களால வாங்கவே முடியவே மாட்டேங்குது, எங்களுக்கு உண்டான பங்கு கிடைக்கவே மாட்டேங்குது, ரொம்ப வருஷமா போராடிட்டு இருக்கோம், இருந்தாலுமே அவங்க அப்பா ஒன்றும் பேச மாட்டேங்கிறாரு, கொடுக்கறதுக்கு ஒன்றும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. இனி வரக்கூடிய காலங்களை நாங்க முயற்சி எடுத்த, இத்தனை நாள் நாங்க முயற்சி எடுக்கல, இனி வரக்கூடிய காலங்கள்ல முயற்சி எடுத்த மனைவி சார்ந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எனக்கு நன்மை கொடுக்குமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல தொழில் சார்ந்த பிரச்சனைகள், 9ஆம் இடத்துல ஒரு கிரகம் பலம் பெற்றா உங்களுக்கு எதுவுமே தெரியவே இல்லை, எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நிர்வாகம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களுமே உங்களுக்கு தெரியவே இல்லை, தொழில வேலையில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது பத்தாது, அறிவு பத்தாது, உங்களால வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கொண்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி உங்களை ஒதுக்கினவங்க மத்தியில இன்னைக்கு பலமான ஒரு கிரகம் இருக்கிறதுனால நிச்சயமா நிர்வாகத்துல நீங்க பெரிய பேரும் புகழும் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல சுச்சுவேஷன் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படும். அதே போல உடல்நிலை சார்ந்த தொந்தரவுகள், 4ஆம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் பாவத்தோடு சம்பந்தப்படுறது, உடல்நிலை சம்பந்த கொஞ்சம் ஒரு வருஷமாவே உடல்நிலை சரியில்லை, ரொம்ப மோசமாவே போயிட்டு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல கேது இருந்தது. அப்போ 1.5 வருட காலமாக ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா உடல்நிலையில ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்துட்டே இருக்கு. ஒரு பக்கம் மனசு போட்டு அரிக்குது, ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா உடம்பு சரியில்லாம போகுது. இந்த மாதிரி மனசு அதாவது எதுவுமே பிரச்சனை இல்லை, இருந்தாலும் சோர்வா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் உடம்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய தெம்பு உணர்வு ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே குறையிறதுக்கு ஒரு நல்ல ஒரு நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். அதே போல உங்களோட ராசியை பொறுத்தவரை 11ஆம் அதிபதி 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்ப இத்தனை நாளா எதுவும் பெரிய ஆதரவு இல்லாம அனுசரணை இல்லாம உங்களுடைய மூத்த சகோதரனா இருக்கட்டும் சகோதரியா இருக்கட்டும் உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா பணம் வாங்கி நல்லா இருப்பாங்க, ஃபினான்ஷியலா வந்து நல்லா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்லாம் இருக்கு. ஆனாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலை சொல்லி உங்களை தகுதி குறைவா பேசிட்டே இருந்திருப்பாங்க. பொருளாதாரத்துல மத்தவங்க மத்தியில நீங்க கம்மியா இருக்கிறதுனால உங்க குடும்பத்துக்குள்ளாரியே கம்பேரிசன் அதிகமா வரப்போக சான்சஸ் இருக்கு. அப்ப இந்த 1.5 வருட காலமாக மத்தவங்களால மன உளைச்சல்கள் அதிகமா இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு உங்களோட கோச்சாரம் வந்து பாத்தீங்கன்னா அக்கா அதே போல வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் சம்பந்தப்பட்ட உறவுகளோட தொழில் பண்ணுவதற்கு ஒரு நல்ல நேரமாக இருக்குமா? ஆல்ரெடி அவங்க நல்லா ஒரு வளர்ந்து வர தொழிலை பண்ணிட்டு இருக்காங்க, எங்களுக்கு வந்து ஒரு பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கமா இருக்கு, என்னுடைய மனைவி வந்து வேண்டான்னு சொல்றாங்க, இருந்தாலுமே எனக்கு 2-3 மைண்டா இருக்கு, கண்டிப்பா அவங்க கூட போனா நான் வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் வந்து இந்த மாதிரி அவங்க கூட சேர்ந்து தொழில் பண்ணலாமா, அவங்களுடைய ஆதரவு கரம் கிடைச்சிச்சுன்னா அதை நான் வச்சு நம்ப வச்சு நான் வந்து அடுத்த நிலைமைக்கு போவேனா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா மூத்த சகோதரன் வழி சகோதரி வழி சார்ந்த ஒரு ஆதரவு கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்கும். அதன் மூலியமாக நான் முன்னேற்றம் அடையலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முன்னேற்றம் அடையலாம்.
அதிகார சம்பந்தப்பட்ட பதவி, ஏற்கனவே ஒரு பதவியில இருக்கேன், அது அதிகார சம்பந்தப்பட்ட பதவி, அடுத்த பதவிக்கு போகலான் இருக்கேன், நிச்சயமா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா? ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் பண்ணிட்டு இருக்கேன், அதுல வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய மனைவியை பார்ட்னரா போட்டு நான் தொழில் பண்ணலான் இருக்கேன், இந்த நேரம் என்னுடைய துணிச்சல், தைரியம், செயல்திறன், வேகம், விவேகம் இது எல்லாத்தையுமே என்னுடைய மனைவியும் கொண்டு வந்து தொழிலை நல்லா டெவலப் பண்ணுவாங்களா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். மூத்த சகோதரன் வழி சார்ந்தும் சகோதரி வழி சார்ந்தும் இனி எதிர்வரக்கூடிய நாட்களுமே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துக்கு தான் பயிற்சி அடைப்பார். அப்ப 11ஆம் இடம் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரப்போறார். ஏறக்குறைய 3 மாத காலங்கள் இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி ஒரு நல்ல ஒரு யோகத்தை கடகராசி மற்றும் கடகலக்னத்துக்கு வாழ்க்கையில இந்த ஏழரை சனி காலத்துல தவறவிட்ட பல வாய்ப்புகளை திருப்பி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்திருப்பாரு. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்துல சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ சுக்கிர நந்தரமோ நடக்கும்போது நிச்சயமா இந்த பலன்கள் நடக்குமா? இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே ஒரு புது புது சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்து வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு கூட்டிட்டு போகக்கூடான ஒரு யோகத்தை கிடைக்குமா? எல்லா ஒரு பெரிய சந்தர்ப்பமுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன நாள்ல, ஒரு சாதா நார்மல் நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே வந்து நம்ம தக்க வச்சுட்டோம்னா நிச்சயமா அது பெரிய அளவுக்கு நமக்கு வாழ்க்கையில ஒரு சக்சஸை ஏற்படுத்தி கொடுக்கும். யதார்த்தமா நான் ஒரு விஷயத்த போய் செஞ்சேன், அது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எனக்கு பயன்பட்டு என்னுடைய குடும்பம் அதை நம்பி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். அந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய வாய்ப்பு ஒரு சின்ன ரூபத்துல நமக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த கோச்சார பயிற்சி எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குமோ தவிர ஒருபோதும் கடகராசி மற்றும் கடகலக்னத்தை பொறுத்தவரையும் இனிமேல் வீழ்றதுக்கு எதுவுமே இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. எதிர்வரக்கூடிய அனைத்து பயிற்சிகளுமே உங்களுக்கு ஒரு யோகமான பயிற்சிகளா இருக்கிறதுனால கண்டிப்பா இழந்ததை மீட்டு அடுத்த நிலைக்கு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படும். இப்ப நீங்க கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ அப்படிங்கிறதுல எது போதும் மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.